இப்போதைக்கு பொருளாதார ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் பலவீனமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவோட இருக்கக்கூடிய பார்டர் தாங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்குது. அதுவே ஈரானோடையும் ஆப்கானிஸ்தானோடையும் பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய பார்டர்ன்றது எப்பவும் அப்பப்ப தாக்குதல் சம்பவங்கள் நடக்கக்கூடிய பிரச்சனை உள்ள ஒரு பார்டரா தாங்க இருந்துட்டு இருக்குது. இப்படி இருக்க போகும்போது பாகிஸ்தான் ராணுவம் ஏற்கனவே ஆப்கானிஸ்தான்ல அவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்புகளை குறி வச்சு ஏர் ஸ்ட்ரைக்கை ஒன்று கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இப்ப மறுபடியும் வந்து ரெண்டாவது முறையா 25 டிசம்பர் 2024 அன்னைக்கு நைட் பாகிஸ்தான் விமானப்படை அவங்களுடைய போர் விமானங்களை வச்சு ஆப்கானிஸ்தானுடைய பத்திகா மாகாணத்தில் இருக்கக்கூடிய 7 கிராமங்களை குறி வச்சு மிட் நைட்ல வந்து மிகப்பெரிய ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணிருக்காங்க. இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை பத்தி பாகிஸ்தான் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அங்க எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்புகளுடைய முகாம்களை குறி வச்சு நாங்க தாக்கி அழிச்சிருக்கோம், இது மூலமா எங்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனையை நாங்க சரி பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. பாகிஸ்தான் நடத்தின இந்த தாக்குதல் சம்பவத்துல அப்பாவிய பொதுமக்கள் 15 பேர் வரைக்கும் இறந்து போயிருக்கிறதாவும் சில தகவல் சொல்லப்படுதுங்க. மேலும் பாகிஸ்தானோட இந்த ஏர் ஸ்ட்ரைக்கு பெரிய பதிலடி கொடுப்போம் அங்க இருக்கக்கூடிய தாலிபான் அரசாங்கம் வந்து வார்னிங் கொடுத்திருக்காங்க.